அவனோட தகுதிக்கு அவன் கூட பேசவே இது இல்லை. வெளுத்து நொறுக்கிடுவான். நீ வெயிட் பண்ணி பாரு, அவன் ஏன்டா அடி வாங்கி சாக போறான். நீ வெயிட் பண்ணி பாரு, அவனை விட மாட்டேன்.
எல்லா எல்லா பக்கமும் தெரிஞ்சு போச்சு. அப்ப திருப்பி அவனை சொல்றதுக்கே கட்டிங்க.
தெரிஞ்ச பத்தி இல்லை, அவன் தெரியற பத்தி இல்ல, தெரியற பத்தி இல்ல, அவன் இல்ல இல்ல பேசிப்பான்.
இந்த கேஸ் நடத்துறான்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா
இப்ப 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 நான் குயிக்க கொண்டு வந்துருவேன் பாரு. இப்ப நான் பேச நடத்துறாங்க இல்ல இல்ல ஆ என்ன நான் என்ன
கேஸ் எதுக்கு தான் நடத்துற நீ? அவன் தான் எல்லாம் இது பண்ணிட்டான்ல. இப்போ காம்ப்ரமைஸ் வண்டி எண்ட் ஆஃப் the டே உனக்கு என்ன உனக்கு நான் சொல்றேன்.
இவனு என்ன இல்ல இல்ல இப்ப ஆனந்த் அவன் சில்லற இன்னொரு பத்து நாள் வெயிட் பண்ணுவாரு. சாக்ரடீஸ் அடுத்து எஃப்ஐஆர் போடுவாரு. ஏன்னா சாக்ரடீஸ் இவன் சீண்டி விட்டு இருக்கான். என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அவன் அன்னைக்கு ஸ்டேஷன் வரல, அவன் என்னை பார்த்தா பயந்துட்டான். என்னமோ சொன்னான் அவன். சாண்டி வந்து சீமான்ட்ட காசு வாங்கிட்டு இவன் இவன் என்ன சீமானை வச்சு இவன் என்ன பெரிய மைலேஜ் இருக்க பாக்குறான் அவன். சாக்ரடீஸ் கேட்கறான், இவன் இன்னும் திருந்தல சாண்டி, வெயிட் பண்ணுங்க. நல்ல வேளை ஆக்சுவலாக அதெல்லாம் ப்ரீ பிளான் தான். நீங்க போய் ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க பண்ணுங்க. அடுத்து இப்போ அவர் போடுவார், அவர் இன்னொரு கம்ப்ளைண்ட்ல போடுவார். போட்டதில் இவன் சிக்கிறான். சிக்கி முடிஞ்சவொடனே அடுத்து இன்னொன்று ஆகும்.
ஏய், இதுக்கப்புறம் என்ன சீக்கிரம்னு கேட்கறேன் நான். அவன் வந்து இப்ப நான் அன்னைக்கு இதுல பார்க்கும்போது இப்பதான் கொஞ்சம் அவன் வந்து ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கான் போடுறது.
அவன் ஃபேமிலியோட அவன் அவன் ஃபேமிலியோட தானே பேசிட்டு இருக்கான்.
அப்படியே விட்டுரு.
அவனுக்கு மயிர் ப்ரொஃபைல் பிக்சர் பார்த்து ஏதோ ஒரு பெரிய ஹனிமூன் போயிட்டு வந்த மாதிரி அவன் போட்டிருக்கான். ஆ என்ன
ம் ம் ம். இல்ல இல்ல இங்க இங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இவனை விட மாட்டான் ஆனந்த். இவனை இவனை வந்து இவன் பாம்பு மாதிரி இவனை அடிச்சு கொன்னாலும் சரியாவான்.
ம்.
இவனை பாம்பெல்லாம் அடிச்சுட்டு வந்தோன்னு வையே, அது என்னைக்காவது நம்மகிட்ட இறங்கும். ஏன்னா ஏய் இந்த தாய் எவன்டே தெரியாதுடா. இவன் வந்து இவன் வந்து ஒரு இவன் வந்து ஏதோ பேசுவான், ஒரு மென்டல் தெரியும். ஒருத்தனை மட்டும் சும்மா காமி ஆனந்த். அவனை நான் இழுத்து வம்புழுத்து அவனை நான் வைக்கிறான் ஆனந்த். இது என்ன பெரிய மேட்டரா? ஆ
சரி, நான் உனக்கு லைன்ல வரேன்.
அவனை வச்சிருவோம் ஆனந்த். நீ சொல்லு, உனக்கு அவன் மேல கோவம் வந்தா சொல்லு, அதையும் சேர்த்து வச்சிருவோம்.
ம், ம், ம். நான் பேசுறேன், உனக்கு லைன்ல பேசுறேன்.
ஆ யோ நீ என்னையா ஓடி ஓடி போற? டேய் சென்னையிலேருந்து ப்ரெஷர் போட்டான் தெரியுங்களா?
ம்.
ஆ இங்க இருந்து எனக்கு ப்ரெஷர் வந்துச்சுன்னு தெரியுங்களா? இவன் மன்னிப்பு கேட்டு அன்னைக்கே முடிச்சிருந்தாலும் விட்டுருப்பேன்.
அவ்வளோதான்.
இவங்க அம்மா போட்டிருப்பா மயிர் இவன் இவன் இல்ல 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 அவன் நான் டேனியை கூப்பிட்டு கேட்டா அவன் அவனுக்கே அவனுக்கே நான் எலும்பு துண்டு போட்டிருக்கேன்.
டேனி உன்னைய ரொம்ப ட்ரிகர் பண்ணி விட்டானோ? இவன் சொல்லாத கூட சொல்லிருக்கலாம்ல அவனுக்கு. டேனி கொஞ்சம் ஒரு
நாய் என் பின்னாடி சுத்தும். அவன் ஒய்ஃபுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன், அவனுக்கு நான் எவ்வளவு காசு கொடுத்துருக்கேன். அவன் தின்னுட்டு இருக்கிறது என் காசு தின்னுட்டு இருக்கான். அவன் நான் போட்ட பிச்சையில வாழ்ந்துருக்கான்.
ம்.
அவன் வந்து எனக்கு ஏதாவது பேசிடுவான். நம்ம இது சக்தி எல்லாரையும் பார்த்தோன்னா சொந்தக்காரன் பேசுவான் சரியா? ஆ இவனுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யாரை பார்த்தாலும் மாமா சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு ஆனா பிச்சை எடுத்து அவனை அவனை ஏ அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து அன்னைக்கு
ம். நீ சொல்ல பார்த்தா அவனுக்கு நீ அன்னைக்கு நடந்த சம்பவம், அன்னைக்கு அவன் நைட்டு திட்டினதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை தானே மனசுல வச்சிருக்கேன். That's what I understand.
அவனை நான் விட்டு அவனை அவன் அவனை நான் பழி வாங்காம விட மாட்டேன்டா. அவன் வந்து ஏன் அவன் வந்து அவனை வந்து பழி வாங்கி அவனை வந்து ஒரு மயிரும் இல்லை. அவன் வந்து சீமான்ட்டு ஏன் சீமான் கழட்டி அப்படின்னு சொல்லி
நீங்க லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் வந்துட்டாங்க, உன் சத்தம் வெளியே கேக்குது.
மயிர் லேடிஸ் இல்லை, அவனை விட கூடாதுன்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன பெரிய நாலு புண்ணை கழுவி அவன் வந்து பத்து ரூபா சம்பாத்தியம் பண்ற நாய்க்கு இவ்வளவு திமிரு இருக்குன்னா, நான் யூகேல முடிச்சுட்டு லா முடிச்சுட்டு இருக்கேன், எனக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். ஜான் ஜெபராஜ்னு பெரிய புடிங்க. ஜான் ஜெபராஜ் போன வாரம் இங்க ஒரு கல் ஒரு வெட்டிங் போயிருக்கான் எங்க ஏற்காடுக்கு போய் ஆல்சோல் ஆல்சோல் ஸ்டால்ஸ் பார்த்து சொன்னாராமா, எனக்கு இந்த சாக்ரடீஸ்ங்கிற அட்வொகேட் தான் இப்படி பண்ணாரு, அவர் எப்படி ஆஃப் பண்ணணும்னு தெரியல, இவனுங்க எல்லாம் வேண்டாம் பண்ணிட்டானுங்க, என் கூட இருந்து அட்ரஸ். அப்போ இவனெல்லாம் தெரியவே இல்லையாமா, இவன் அட்ரஸ் இல்லை ஒரு மயிரும் இல்லை, இவன் I stand with John ஜெபராஜ்னால N John Jebaraj சொல்ல வேண்டியதுதானே, I stand with ஜாஷ்வான்னு சொல்ல வேண்டியதுதானே. ஆக்சுவலி என்ன பிளான், இந்த ரெண்டு பேருமே ஜெயில மீட் பண்ணணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அவன் வெளியே வந்துட்டான். அவனுக்கு இப்ப நம்மள தெரியுதே.
கோவையில் தீக்காயங்கள் மற்றும் சர்க்கரை புண்களுக்கு சிகிச்சை அளிக்கும் நிபுணராக பணிபுரிந்து வரும் ஜோஸ்வா எடிசன் என்பவர் கோவையை சேர்ந்த இரு வழக்கறிஞர்கள் அவர்களது அதிகாரத்தை பயன்படுத்தி தன் மீது தொடர்ந்து பொய் வழக்குகளை தொடர்ந்தும் தனக்கும் குடும்பத்தாருக்கும் கடும் மன அச்சுறுத்தலை கொடுத்து வருவதாக ஆதாரங்களுடன் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜோஸ்வா,
ரெண்டு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிட்டேன். அது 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 அவர் இதை ரெக்கார்ட் பண்ணி அவர் என்ன ஆதாயத்துக்காக அவர்கிட்ட கொடுத்தாருன்னு தெரியல, கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. துடியலூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இவர் சாண்டி வில்லியம்ஸ் வந்து வடவள்ளி லிமிட்ல இருக்கிறாரு. ஆனால் துடியலூர் ஸ்டேஷன்ல கொடுத்தாங்க. அவங்க எஸ்ஐ வந்து என்ன அரெஸ்ட் பண்ணி வீட்டுல இருந்து கூட்டிட்டு போய் என்கொயரின்னு கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் மேடம் வந்து கேட்டாங்க, இது நீங்க வேணா நான் ரொம்ப அப்பாலஜி கேட்டு காலிலே விழுந்தேன், ஸ்டேஷன்லேயே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் அவர்கிட்ட. இன்ஃபேக்ட் எனக்கு காலில் ரொம்ப நான் உடம்பு சரியில்லாம இருக்கேன், தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோ, நான் உன்ன கூப்பிட்டு நான் எதுவும் பேசல, வேற ஒரு விஷயமா பேசினேன், இது வந்து மிஸ் இன்டர்பிரேட் ஆயிருக்கு, என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர் கால் அவங்க முன்னாடியே காலில் விழுந்தேன். அவங்களும் சொன்னாங்க விட்டு எழுதி இது பண்ணி இது பண்ணிக்கலாம், எனக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் ரிமைண்ட் பண்ணிட்டாங்க என்ன.
கோவையை சேர்ந்த வழக்கறிஞர்கள் சாண்டி வில்லியம்ஸ் மற்றும் ஜே டி சாக்ரடீஸ் ஆகியோர் தன் மீது பொய்யான வழக்குகளை ஜோடித்து தொடர்ந்து அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். கடந்த மே மாதத்தில் தன் நண்பரான பிரபு டேனியல் என்பவரிடம் சாண்டி வில்லியம்ஸ் குறித்து தான் பேசிய ஒரு நிமிட ஆடியோவை வைத்து தன் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த ஆடியோவில் தான் பேசிய விதத்திற்கு பல்வேறு முறை வழக்கறிஞர் சாண்டி வில்லியம்ஸிடம் போனில் மன்னிப்பு கேட்டதாகவும், மேலும் அவர் புகார் அளித்த காவல் நிலையத்தில் அதிகாரிகள் முன்னிலையில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டும் அந்த ஆடியோ மெசேஜை வைத்து தன்னை முறைகேடாக ரிமாண்ட் செய்தனர். மேலும் தன் மீது போடப்பட்ட வழக்குகளுக்கு ரிமாண்ட் பொருந்தாத நிலையில் சாண்டி தனது செல்வாக்கை பயன்படுத்தி என்னை ரிமாண்ட் செய்ய வைத்தார் என்றார். பின் ஜான் ஜெபராஜுக்கு தான் ஆன்லைனில் ஆதரவு தெரிவித்ததற்காக சாண்டி வில்லியம்ஸ் மற்றும் சாக்ரடீஸ் இருவரும் தன் மீது வழக்கு தொடர்ந்து தன்னை போல ஆதரவு தெரிவித்த பிறருக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தில் டார்கெட் செய்தது தெரிய வந்துள்ளது என்றார். மேலும் இந்த இருவர் மீதும் தான் முன்வைத்துள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் விதமாகவும் சாண்டி வில்லியம்ஸ் ஒரு பொதுவான நண்பரிடம் பேசிய பதினைந்து நிமிட ஆடியோ உள்ளதாக தெரிவித்த ஜோஸ்வா, அந்த ஆடியோவில் பல்வேறு காரணங்களை ஜோடித்து குண்டர் தடுப்பு சட்டம் உட்பட பல்வேறு சிக்கலான வழக்குகளில் தன்னை சிக்க வைத்து சிறையில் அடைக்க திட்டமிட்டுள்ளது தெள்ள தெளிவாக தெரிய வந்துள்ளது என்றார். மேலும் அதே ஆடியோ பதிப்பில் சாண்டி வில்லியம்ஸ் சிறுபான்மை மக்கள் மீது சட்டப்படி தடை செய்யப்பட்ட வார்த்தைகளையும் தன் பெற்றோர் மீது நாக்கூசும்படி பேசியுள்ளதாகவும் ஜோஸ்வா தெரிவித்துள்ளார்.
அசிங்க அசிங்கமா ஜாதிய வன்மத்தோட அந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்லலாமான்னு தெரியல. நான் மீடியா முன்னாடி இதை வைக்கிற கொடுக்குறேன், பென்டிரைவ்ல கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஒரு ரொம்ப அசிங்கமா ஜாதி சுத்தி என்னோட அம்மாவை அப்பாவை, அம்மா அப்பா ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ரிட்டையர்ட் பீப்புளுங்க. அவங்கள அவங்கள அம்மாவை வேசிங்கிறது அந்த அந்த வார்த்தையில இப்ப மீடியால சொல்ல முடியாது, அவ்வளவு அருவருக்கத்தக்கது.
சாதாரண குடும்பத்தை சேர்ந்த எனக்கு எந்த பின்புலனும் இல்லை என்பதால் கட்ட பஞ்சாயத்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் வழக்கறிஞர்கள் சாண்டி வில்லியம்ஸ் மற்றும் சாக்ரட்டிஸ் இருவரும் அவர்களது அஜெண்டாவிற்காக தனக்கு அவப்பெயர் உருவாக்கி தனது வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் அளிக்க பொய்யான வழக்குகள் தொடர முயற்சி மேற்கொள்வது குறித்து தான் அளித்துள்ள புகார் மீது காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.